Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி nei mysore pak சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் செஞ்சிருக்க முறையில் நீங்கள் nei mysore pak செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கடைங்களில் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. கடைங்களில் கிடைக்கிற மாதிரி வீட்டில் ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் செய்து முடிச்சிடலாம். இந்த nei mysore pak வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க nei mysore pak எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ nei mysore pak செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு நல்லா நைஸான மாவாக எடுத்துக்கோங்க. மாவை வந்து நல்லா ஜலிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு நல்லா ஜலிச்சதுக்கப்புறம் எந்த கப்பால் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெயும் நெய்யும், எண்ணெய் அரை கப், நெய் அரை கப், மொத்தம் ஒரு கப் எடுத்திருக்கேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் எண்ணெயை எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணதை பாதி அளவுக்கு கடலை மாவோடு சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மீதி வந்து பாதி எண்ணெயும் நெய்யும் பாதி கப்பை வந்து சூடுபடுத்திக்கோங்க. இப்போ ஸ்டவ் மேலே நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். நல்லா கனமான கடாய் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் நல்லா ஒட்டாமல் திரண்டு வரும். இப்போ நம்ம கடலை மாவு எடுத்த கப்பால் ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் கடலை மாவுன்னா ஒன்றரை கப் சர்க்கரை கரெக்டான அளவில் இருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் சர்க்கரைக்கு அரை கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வரணுங்க. அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சர்க்கரை நல்லா கரையிட்டுங்க. உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியலன்னா நல்லா பபுள்ஸ் மாதிரி நுர கட்டி வரும். அந்த மாதிரி பக்குவம் வந்தால் கம்பி பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா பபுள்ஸ் மாதிரி நுர கட்டி வருது பாருங்கள். இது வந்து பாதி கம்பி பதம் தாங்க வந்திருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா சர்க்கரை பாகு கட்டியாகும்போது அடுப்பை லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்து பார்த்திங்கன்னா நான் கம்பி பதம் செக் பண்ணுறேங்க. ஒரு கம்பி பதம் வந்துருச்சுங்க. நல்லா கையில் எடுத்து பிசு பிசுன்னு ஒட்டுது. நம்ம கம்பி பதம் எடுக்கும்போது அந்த ஒரு கம்பி வந்து அப்படியே உடையுங்க. அதுதாங்க கரெக்டான பக்குவம். நல்லா பபுள்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா கெட்டியாகி சர்க்கரை பாகு எந்த மாதிரி பக்குவம் வந்ததோ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கடலை மாவை சேர்த்துக்கலாங்க. அடுப்பை லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ கடலை மாவை சேர்த்து நல்லா கை விடாமல் கட்டிகள் தட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம பாதி கப்பு நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சைடு அடுப்பில் நல்லா சூடுபடுத்தி வச்சுருக்கேன். சூடாக இருக்கும்போது தாங்க கடலை மாவில் சேர்க்கணும். ஒரே அடியாக ஊற்றுறக்கூடாது. அரை கப்பு நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த சுட எண்ணெயை சேர்க்குறேங்க. அடுப்பை வந்து இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு பேட்ச் சேர்த்துருக்கேன் எண்ணெயை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இது நல்லா ஸ்வீட் திரண்டு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. இப்போ இன்னொரு பேட்சு சேர்க்குறேன். சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணுங்க. மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் நமக்கு திரண்டு வர்றது. இப்போ நல்லா திரண்டு வருதுங்க. ஸ்வீட்டு முக்கால் பதம் வந்துடுச்சுங்க. மீதம் இருக்க நெய்யும் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. மொத்தம் ஒரு கப்பு நமக்கு நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணது ஒரு கப்பு இருந்தால் போதுங்க. இப்போ நான் கைகளில் கொஞ்சமாக எடுத்து உருட்டி பார்க்குறேங்க. உருட்டு பதம் வந்துடுங்க. உருட்டு பதம் வந்துடுச்சுன்னா நெய் மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. நல்லா திரண்டு கைகளால் எடுத்து உருட்டும் போது கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுட்டு அதுக்கப்புறம் தொட்டு பாருங்கள், சுட்டுடும். கை உருட்டி பார்த்தீங்கன்னா உருட்டு பதம் தெரியுதுங்க. நல்லா நமக்கு மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு நெய் தடவுன பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ பிளேட்டில் மாற்றி இதை நல்லா சமப்படுத்தி விட்டு ஆற வச்சுக்கலாங்க. இது ஆறுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகுங்க. ஆறுனதுக்கு அப்புறம் பீஸ் போட்டுக்கலாம். இல்லை சூடு பாதி ஆறுனதும் அதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கோங்க. இப்போ ஊற்றின உடனே பீஸ் போட்டிங்கன்னா பீஸ் வராதுங்க. அப்படி பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாங்க. இது நல்லா இப்போ ஒரு நெய் தடவுன ஸ்பூனை வச்சு நல்லா சமப்படுத்தி விட்டு நல்லா ஆற விட்டுக்குங்க. ஆறி வரட்டுங்க. எந்த சைஸில் மைசூர் பாக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பீஸ் போட்டுக்குங்க. இப்போ நம்மளுடைய நெய் மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. வாயில் வச்சதும் கரையக்கூடிய இந்த நெய் மைசூர் பாக்கு ரெடி பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட நெய் மைசூர் பாக்கு செய்து பாருங்கள். நூறு சதவீதம் ரொம்ப ரொம்ப அருமையாக வருங்க நெய் மைசூர் பாக்கு. கடைங்கெல்லாம் வாங்காமல் வீட்டிலேயே ரொம்ப ஹெல்த்தியாக செய்து முடிச்சிடலாம். இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.